இப்போ நாலு பேருக்கு நான் உட்காந்து பேச போய்த்தேம்மா அங்கே நல்லா இருக்கும். நம்ம நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, நான் ஒன்று சொல்கிறேன். நானும் வயசு எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசாச்சு. இப்போ நாலு பேர் எங்கள் வீட்டுக்கு எட்டி கூட பார்க்காம, ஒரு செய்மறு வீட்டுக்கு போகாமல், ஒரு நல்லது எடுத்து போகாமல் நான் இருக்கையில் எனக்கு எப்படி இருக்கும்?
ஆ புரியுதுமா. ஏன்னா உலகத்திலேயே வந்து ரொம்ப கடினமான விஷயம் இந்த மாதிரி பண்ணுறது தான்.
என் பிள்ளைகளும் போக முடியல.
அவங்க ஆல்ரெடி கஷ்டத்துல இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுவங்களை இப்படி ஒரு ஸ்டிக்மா, ஆமா அவங்க வீட்டுல ஏதோ பிரச்சனை இருக்கு, எல்லா பொண்ணுங்களும் வாழா வெட்டியா வந்து உட்காந்துட்டாங்கன்னு சொல்லும்போது அதை விட பெரிய வேதனை ஒன்றும் இருக்க முடியாது. பட் நான் உங்களுக்கு உங்க சைட்ல இருந்து என்ன பண்ணலாம்னு நான் சொல்றேம்மா. இதை வந்து இப்படி நடந்ததுங்கிறத மறந்துடுங்க. நீங்க மானத்தோட தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்க உழைச்சு நீங்க சாப்பிடுறீங்க. நீ பேசிட்டு போறத எவனாவது உங்களுக்கு சோறு போடுறானா? இல்ல ஏதாவது பொம்பளை வந்து சொல்லிட்டுனா போய் உன் வேலையை பார்த்துட்டு போடின்னு சொல்லுங்க.
செய்ய முடியும். ஆனால் சொல்லிடுறேம்மா, வீட்டில் வந்து மன நிம்மதியாக இருக்க முடியல.
புரியுதா? இன்னொரு விஷயம், நீ வந்து கூனி குறுகி போயிருக்க. இது உன் தப்பு கிடையாதம்மா. உன்னை வச்சு நல்லா வாழறதுக்கு அவன் குடுப்பனை பண்ணல, அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான். உங்க வீட்டுக்குள்ள வந்து பொம்பளை பசங்களை தப்பா பேசுறதுவன் தலை குனிஞ்சு நாக்க பிடுங்கிக்கணும்.
ஒரு ஆள் பேசல மேம், தொடர்ந்து மூணு பேரும் இதே ஒரே காரணத்தை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க.